அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 15ஆம் தேதி, ஆனி மாதம் முதல் தேதி. நேற்றோடு வைகாசி மாதம் முடிஞ்சு போச்சுங்க. ஆனி மாதம் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நேற்று நம்ம எதிர்பார்த்த மாதிரியே மாலையில் வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம், ஒரு இடத்துல அரை மணி நேரம் டெல்டாவில் கொஞ்சம் லேசான மிதமான மழையாக பெஞ்சிட்டு போயிடுச்சு. ரைட்டு, இது வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். இன்னையிலேருந்து நேத்தியே வந்து தென்மேற்கு பருவமழை வந்து ரைஸ் ஆகியிருக்கும். இப்போ தென்மேற்கு பருவமழைன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் அந்த மகாராஷ்டிராவில் ஒரு சுழற்சி இருக்குல்ல, அந்த சுழற்சியால் கொஞ்சம் காற்று குவிதல் ஏற்பட்டு அதனுடைய தாழி அமைப்பு வந்து கேரளா வரைக்கும் நிற்கிது. அதனால் வந்து ஒரு கடுமையான மழை ரொம்ப நாள்லாம் கிடையாது. இன்றைக்கி 15, 16, 17 அதுக்குள்ளே மேட்டூர் கர்நாடகாலாம் நல்லா மழை பெஞ்சு மேட்டூர் நொம்பிடும். தென் மாவட்டங்களில் உள்ள ஆறுகள்லாம் நொம்பிடும், அவ்வளோதான். நொம்பி 17ஆம் தேதியோட தென்னிந்தியாவிலே, தென் தமிழகமில்ல, தென்னிந்தியாவிலே கிட்ட கிட்ட தென்மேற்கு பருவமழை முடிஞ்சு போயிடும். தென்மேற்கு பருவமழை பொய்த்து விட்டதா அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள்லாம் நடைபெறும். ஆனால் வட இந்தியாவில் அடுத்த சுழற்சி வருது 28ஆம் தேதி. சுழற்சி வந்தால் தான் மழை, ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நான். ஆன் ஒரு வாரம் ஆன் ஒரு வாரம் ஆஃப்ன்ட்டு. இப்போ டோட்டலாகவே ஆஃப் ஆகிடுமோன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. அதனால் வந்து ஆனால் வட இந்தியாவில் தென்மேற்கு பருவமழை இன்னும் மேலே போகலை. தென்மேற்கு பருவமழை இன்னும் வந்து உத்தரப்பிரதேசம்லாம் போய் எட்டலை. இப்போ வந்து வர்ற சுழற்சியால் 23ஆம் தேதி வர்ற சுழற்சியால் எட்டிடும். நமக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 17ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த சாரல் தூறல் அந்த மழையும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சியோட மழையோட மாவட்டங்கள்லேயும் மழை கிடையாது. இந்த மாதிரி வந்து தென்மேற்கு பருவமழை பொய்த்து விட்டதா அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போய் விவாதங்கள் போய் நிற்கும். ஏன்னா ரெக்கார்டாக வந்து ஜூன் மாதத்தில் வந்து இருக்காது. ஏன்னா மே மாதமே கிட்டத்தட்ட ஒரு 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு முடிஞ்சு போச்சு. ஆனால் ரெக்கார்டாக இருக்காது, ஆனால் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் வந்து தென்மேற்கு பருவ பெய்ய வேண்டிய காலங்களில் அது பெய்யாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் வட மாவட்டங்களெல்லாம் பெரிய வெள்ளங்களை சந்திக்க இருக்கிறது தென்மேற்கு பருவமழை காலங்களில். அதனால் மேட்டூர் நம்பிடும். மேட்டூர் நம்பி ஒரு தண்ணி வரும் கொள்ளிடத்தில். அதோடு வந்து குறுவைக்கு தண்ணி 20,000 கண்டி தண்ணி திறந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா சம்பாவில் வந்து வடபே கிழக்கு பருவமழை பெஞ்சிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது, சமாளிச்சிடுவாங்க. இல்லைன்னு வச்சிங்களேன் சம்பாவில் வந்து கஷ்டம். ரெண்டையும் ஏண்டா நடவிட்டோம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போய் வாய்க்கால் தண்ணி சண்டை நடக்கும். அதாவது வந்து கர்நாடகாவில் இது வரைக்கும் யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரிபுனல் என்னாச்சு, காரி அரசியல் நடக்கும், அது வச்சுட்டு தண்ணி வாங்குறதுக்கு பிரச்சனை நடந்துகிட்ருக்கும். விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டெல்டாவோட பெரிய மழைலாம் கிடையாது, சாரல் தான் ஒரு 10 நிமிஷம் அப்படி வச்சுட்டு இருக்கும். மேகமூட்டமான வானிலை இருக்கும் 15, 16, 17. அதுக்கப்புறம் லேசாக வெயில் வந்துடும். ரொம்ப மோசமான வெயில் இருக்காது, அவ்வளோதானே தவிர வெயில் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 10-15 நாள் மழைங்கிற பேச்சுக்கே வேலை கிடையாது. எங்கள் இது சாரல் தூறலுக்கே வேலை கிடையாது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அதுவும் மழை நிற்க போகுது. அதாவது வந்து தென்மேற்கு பருவமழை நிற்க போகுது. கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து வட இந்தியாவுக்கு போக போகுது. அதாவது டெல்லி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இந்த பக்கம் குஜராத்து, இந்த பக்கம் சத்தீஸ்கர், இந்த பக்கம் அப்படியே போய்ட்டு பாகிஸ்தான் வரைக்கும் அப்படி போக போகுதே தவிர நமக்கு தென் தமிழகம்னு சொல்கிறத விட தென் இந்தியாவிலேயே மழை கிடையாது. கர்நாடகாவிலேயே லேசாக பாசான மழை தான் பெஞ்சிட்ருக்கும். தென்மேற்கு பருவமழை பெய்கிற காலங்களில் யதார்த்தமான மழை பெய்யும்ல, அந்த யதார்த்தமான மழையே எப்போதும் உள்ள இயல்பான மழையே பெய்யறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் உள்ள டேட்டா சொல்லுது, நீண்ட கால வானிலை அறிக்கை சொல்லுது. வானிலை என்பது எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். ஒரு சுழற்சியே வந்து எல்லாத்தையும் பரட்டி விட்டு போயிடும். அதனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை ஒரு 15 நாளைக்கு மழை இல்லை, தென்மேற்கு பருவமழை அவ்வளோதானோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இன்னொரு சந்தேகம் இருக்குது, வடகிழக்கு பருவமழையும் இந்த மாதிரி பண்ணிவிடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஏன்னா நெகட்டிவ் ஐஓடிக்கு வந்துச்சு. லானினா வந்து நெகட்டிவ் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு போயிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கதை. போயிடுச்சுன்னா அதாவது சுகர் இருக்கான்னு டாக்டர் கேட்பார், உங்கள் அம்மாவுக்கு இருக்கா, அப்பாவுக்கு இருக்கா, தாத்தாவுக்கு இருக்கா? இருந்துச்சுனாலும் சுகர் வரும், இல்லாட்டினாலும் சுகர் வரும் கதை தான் அது. அதாவது லானினா எல்னினாவில் மழை வருமா வராதானா பெஞ்சாலும் பெய்யும், பெய்யாட்டியும் இல்லை. அது வந்து நிறையா டேட்டா எடுத்து பார்த்தோம்னா அது அவ்வளோதான் கதை. அதை பற்றி நிறைவாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நெகட்டிவ் ஐஓடி வரப்போகுது, நியூட்ரல் ஐஓடியிலேருந்து நெகட்டிவ் ஐடி வரப்போகுது. அதனால் மழைங்கிறது வந்து நமக்கு வந்து ஏன்னா எஸ்எஸ்டியை பொறுத்து தான், சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சரை பொறுத்து தான், அதாவது கடல் மேற்பரப்பு வெப்பநிலை, அதை பொறுத்து தான் நம்ம வந்து இந்த பருவநிலை மாற்றங்கிறது ஏற்படும். அதனால் வந்து தென்மேற்கு பருவமழையை நம்பி எதுவும் செய்ய முடியாது. வடகிழக்கு பருவமழை என்ன பண்ண போகுதுன்னு செய்யலை. அதனால் மேட்டூர் இன்றைக்கி கல்லணை திறக்கிறாங்க. அதனால் தண்ணியை சீராக வச்சுக்கிட்டு உபயோகப்படுத்துறது நல்லது. மேட்டூர் அணை இப்போ குருவைக்கு திறந்தது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே பெரிய விவாதமான விஷயம். ஏன்னா டெல்டா பகுதிகள்லாம் வந்து இது மேட்டூர் தண்ணியை நம்பி இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.